உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் துவங்கி கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாட்களை கடந்துருச்சு. கிட்டத்தட்ட முந்நூறாவது நாளை நாளைய தினம் கம்ப்ளீட் பண்ண போகுது. ஸோ இந்த சூழலில் தான் நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை இஸ்ரேலுடைய உளவுத்துறையின் செய்தியின் அடிப்படையில் இஸ்ரேலுடைய துரோகிகள், கோழைகள் கோழைத்தனமாக அவரை ராக்கெட் ஏவி கொன்னுட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் வருத்தம் அளிச்சிருக்கு உங்களுக்கு. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு அவருடைய இறுதி ஊர்வலம் எங்கே நடந்துட்டு இருக்கு, அவருடைய அடக்கம் எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற செய்திகளை பற்றி பார்ப்போம். மறுபக்கம் இன்னைக்கு மிகப்பெரிய கோபத்தில் ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி இஸ்ரேலை நேரடியாக தாக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் இந்த தாக்குதலில் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் தங்களையும் இணைத்துக் கொள்ள போகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்மாயில் ஹனியாவுடைய மகள் மற்றும் மகன் இந்த இரண்டு பேரும் என்ன வகையான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க, அவங்களுடைய உணர்வுபூர்வமான அந்த செயல்பாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட துவங்கி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாளை கடந்துருச்சு. நாளை தினத்தோடு முந்நூறு நாள் நிறைவடை போகுது. ஸோ இந்த முந்நூறு நாளில் ஹமாஸுடைய வெற்றி என்பது மிக பிரம்மாண்டமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிடத்தக்க சில தலைவர்களை வந்து ஹமாஸ் இழந்திருக்கு. ஆனால் எந்த விதத்திலையும் அவர்கள் தலைவர் இறந்துட்டாங்கிறதுக்காக இந்த போர் மட்டுப்படலை, மாறாக இந்த போர் உத்வேகத்தோடு தான் போயிட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இஸ்மாயில் ஹனியாவுக்கு இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு ஸ்கெட்சு எப்போ போட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அமெரிக்காவுடைய பயணத்தில். அமெரிக்காவுக்கு சமீபமாக இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு விசிட் பண்ணி காங்கிரஸ்ல பேசினாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாரு. ஸோ அந்த பேசி முடிச்சதுல அவர் அதிகமான வார்த்தை பயன்படுத்த ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா கூட தாக்குதல் நடத்தணும் மற்றும் ஈரான் மேல தாக்குதல் நடத்தணும். ஈரானை ஏன் தாக்குதல் நடத்தணும்னா, ஈரான் தான் டொனால்டு ட்ரம்ப்பை கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ட்ரிகர் வார்த்தையை பயன்படுத்தினாரு. ஸோ அதை தொடர்ந்து அங்கிருந்து வந்த பின்னாடியே அமெரிக்காட்டிலிருந்து பச்சை சிக்னல் கிடைச்சிச்சு, நீங்க தாராளமா போர் செய்யுங்க, அதற்கான ராணுவ தளவாடங்கள், மெட்டீரியல்ஸ், கிட்டத்தட்ட அமெரிக்க துருப்புக்களை கூட நாங்கள் அனுப்புறோங்கிற அளவுக்கு அமெரிக்காட்டிலிருந்து அறிவிப்புகள் வந்துச்சு. ஸோ நெத்தன்யாகு மேலும் ஒரு தைரியத்தோடு ஹிஸ்புல்லா கூட போர் செய்யலாங்கிற அதே வேளையில அங்கிருந்து கிடைத்த மற்றொரு செய்தி, இவர் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில இஸ்மாயில் ஹனியாவை கொலை செய்ய வேண்டும் என்ற செய்தி தான். ஸோ இந்த செய்தி ரகசியமாக இருந்துச்சு. அப்போ அமெரிக்கா போயிட்டு வந்த பின்னாடி தான் இஸ்மாயில் ஹனியாவை டார்கெட் பண்ணுங்கிற முடிவுக்கு இந்த இஸ்ரேல் உளவுத்துறை வந்து வந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்துல தான் இன்னைக்கு பல விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்குது. குறிப்பாக இஸ்மாயில் ஹனியா தங்கியிருந்த அந்த அறை, அவருடைய இடம் என்பது லொக்கேஷன் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்கள் நமக்கு எழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதற்கான விடைகள் தொடர்ந்து இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. அவர் தங்கியிருந்த அந்த அறையில வந்து அவர் வாட்ஸ்அப் பயன்படுத்தியிருக்காருல, இதுல வந்து இஸ்ரேலுடைய உளவு பிரிவை சார்ந்த நபர்கள், மொசாதை சார்ந்த நபர்கள் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த குறுஞ்செய்தி அனுப்பின பின்னாடி இவங்க இவர் டச் பண்ண பின்னாடி அவருடைய லொக்கேஷன் தெரிகிற மாதிரி, அதாவது அவர் ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ், வீடியோஸு, இன்னும் மைக்கு, கேமரா போன்ற எல்லா விஷயத்தையும் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹேக் செய்யக்கூடிய ஒரு மென்பொருளை பயன்படுத்தி, இது வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய தயாரிப்பு, இஸ்ரேல் நிறுவனமான என்ஓஎஸ் என்று சொல்லக்கூடிய குழுவுக்கு சொந்தமான மென்பொருள். இதை வந்து லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். அவர் வந்து அந்த ஃபோன் ஆய்வு செஞ்சதில் அவருக்கு கிடைத்த தகவல் இதுதான். அப்போ கிட்டத்தட்ட இந்த உளவாளிகள் வந்து சரியான முறையில் அவங்க வந்து ஸ்கெட்சு போட்டு இதை செஞ்சுருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இந்த வாட்ஸ்அப் என்ற நிலையில் வரக்கூடிய சமயத்தில் இந்த வாட்ஸ்அப்புடைய மெட்டா நிறுவனம் இருக்குல்ல, ஸோ மெட்டா நிறுவனம் வந்து இவ்வளவு விஷயங்களை வந்து உடந்தையாக இருந்திருக்கிற மாதிரி குற்றச்சாட்டு வருது. ரஷ்யாவில் கூட மெட்டா நிறுவனம் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் ரஷ்ய தலைவர் புட்டின் சில கருத்துக்களை முன்னாடி காலங்களில் வச்சிருந்தார். ஸோ மெட்டா நிறுவனம் இதில் ஈடுபட்டு இருக்குது அப்படிங்கும் போதே பல நபர்களுக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏன் இஸ்மாயில் ஹனியா யூதர்களுடைய கண்டுபிடிப்பாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை தனது போன்ல பயன்படுத்தணும், தன் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு, எப்ப வேணாலும் நம்ம இறப்போங்கிற அந்த சூழல் இருந்தால் கூட அவர் யூதர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய சில விஷயங்களை இவ்வளவு இக்கட்டான சூழல்ல ஒரு ஹமாசுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா எப்படி பயன்படுத்தலாம், இந்த அடிப்படை விஷயங்கள் தெரியாம போச்சாங்கிற சந்தேகங்களை வைக்கிறான். எது எப்படி இருந்தாலும் நம்ம அதை பெருசா பார்க்க மாட்டோம். இறைவன் நாடினால் அவர் என்ன விரும்பினாரோ அதை இறைவன் கொடுத்துட்டான். ஷஹீதை விரும்பினார், அந்த ஷஹீதை இன்னைக்கு வந்து இறைவன் கொடுத்துதான் தான் பார்க்க முடியுது. அடுத்து இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்தை குறித்த இரண்டு விஷயங்களை அவங்களுடைய மகள் மற்றும் மகன் சொல்றாங்க. மகளை பொறுத்த வரைக்கும் லத்தீஃபா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஈரான் மேல பல்வேறு அரபு நாடுகள்லாம் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈரான் தான் படுகொலை செஞ்சிருச்சு, ஈரான் பிளான் பண்ணி இதை கவுத்துருச்சு, ஈரான் வந்து இஸ்மாயில் ஹனியா வேணும்னே கொலை பண்ணிருச்சுங்கிற அளவு பேசிட்டு இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, அரபு நாடுகள் நீங்க தான் எங்களுக்கு முதல் சொந்தம். ஆனா நீங்க எனது தந்தைக்கு அடைக்கலம் கொடுத்தீங்களா, ராணுவ உதவி செய்தீர்களா, அவர்களுக்கான அரணாக நின்றீர்களா? எதுவுமே செய்யாம வாயிலவுல நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஈரான் எங்களுக்கான எல்லா விஷயங்களும் கொடுத்துச்சு, எங்களுக்கான எல்லா சேவையும் கொடுத்துச்சு. அதனால ஈரானை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாதுங்கிற அளவுக்கு இஸ்மாயில் ஹனியாவுடைய மகள் லத்தீஃபா வந்து இன்னைக்கு கடுமையான முறையில் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியாவுடைய மகன், இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா அப்துல் சலாம். இவர் என்ன சொல்றாருன்னா, தனது தன தந்தையுடைய மரணத்தை குறித்து எப்படி எப்படி சொல்றாரு பாருங்க. ஒரு முதிர்ச்சியான நிலையிலிருந்து எனது தந்தை மரணத்தை விரும்பினாரு, இதை நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். எங்களது குழந்தைகள், குடும்பங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இழந்திருக்கிறோம், இது எல்லாமே நாங்கள் எதிர்பார்த்த விஷயம்தான். என் தந்தை அடிக்கடி மரணத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பாரு. இன்றைய காலை விழிச்சார் எழுந்தார்னா இன்றைய இரவுக்குள்ள இறைவன் எனக்கு ஷஹீதை கொடுக்க மாட்டானா இப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நபர் தான் என் தங்கை தந்தை. அதனால நாங்கள் கவலைப்படல, சந்தோஷப்படுறோம், பெருமைப்படுறோம். இந்த நிலத்திற்காக, இந்த மண்ணிற்காக எனது தாயும் தந்தையும் நாங்கள் இழந்திருக்கிறோம். அது நிச்சயமாக தியாகத்தின் வெளிப்பாடுதான். அவர்கள் விரும்பியதை இறைவன் கொடுத்துட்டான். இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், பலஸ்தீன குழந்தைகள் இறக்குறாங்கல்ல, அவங்களுடைய ரத்தத்தை விட எனது தந்தையுடைய இஸ்மாயில் ஹனியாவுடைய ரத்தம் புனிதமானது கிடையாது. எல்லாம் ஒரே தரம் தான். யார் யாரெல்லாம் ஷஹீதை விரும்பினார்களோ எல்லாருக்கும் இறைவன் கொடுத்துட்டு இருக்கிறான். அதனால இந்த மண்ணுடைய விடுதலை கடைசி மூச்சு இருக்கும் வரை நாங்கள் போராடுவோம் சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியாவுடைய மகனா இருக்கக்கூடிய அப்துல் சலாம் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு முதிர்ச்சி நிலையிலிருந்து தனது தந்தை தனது குடும்பங்களுடைய அமைப்பை வந்து கட்டி எழுப்பியிருக்காங்க நம்மளால இங்க பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் தாண்டி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நிச்சயமாக இதுல மொசாதுடைய சூழ்ச்சி அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சைட்ல இருந்து பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியாவுடைய இந்த இறப்பை ஒட்டி ஈரான்ல மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக இஸ்லாமிய மார்க்க சட்டங்களின் அடிப்படையிலே மூன்று நாள் ஒரு நபர் துக்க துக்கம் செலுத்தலாம். அதாவது தனது உறவினர் இறந்துட்டான்னா அதுக்கு மீறி துக்கம் செலுத்தக்கூடாது. பெண்களாக இருந்தார்கள் என்றால் அதற்கு ஒரு வரையறை இருக்கு. அதுபோல இஸ்லாமிய சரியத் அடிப்படையில மூன்று நாட்கள் ஈரான் முழுக்க துக்கம் செலுத்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல வந்து அங்க கம்பங்கள் அரை கம்பமாக அந்த நாட்டுடைய கொடி என்பது இருக்கும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயத்துல்லா கொமேனி இஸ்ரேல் மேல நேரடியான தாக்குதல் நாங்கள் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஐநாவுக்கே கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஐநாவுக்கு எப்படி எழுதியிருக்கிறாருன்னா, வலிக்கு வலி நாங்கள் கொடுக்க போறோம், ரத்தத்திற்கு ரத்தம் நாங்கள் பார்க்க போறோம், அடுத்த தாக்குதல் வலி மிகுந்ததாக இருக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை ஆயத்துல்லா கொமேனி முன் வச்சிருக்கிறாரு. மேலும் சொல்றாரு, ஐநாவுக்கு நாங்கள் தெரிவிச்சிட்டோம், இதுல எங்களை எந்த விஷயம் இன்றோ இடைமறிப்பு செய்யாதீங்க, நாங்கள் இயற்கையாக என்ன செய்யணுமோ நீதியின் அடிப்படையில நாங்கள் அதை திருப்பி கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க முன் வந்து நிற்கிறாங்க. எங்கள் மீது தார்மீக கடமை அப்படிங்கிற அடிப்படையில வந்து நீங்க முன் நிற்கிறாங்க. ஸோ இன்னைக்கு போர் முனை என்பது மிகவும் உச்சமாக மிகவும் துரிதமாக காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இதில் கூடுதலாக ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. இந்த தாக்குதல்ல சவுதி அரேபியா, ஜோர்டான் மற்றும் எகிப்து, இன்னும் யுஏஇ, கத்தார் போன்ற நாடுகள் தனது வான் பாதையை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி வச்சீங்க நாங்கள் தாக்குதல் நடத்தும் போது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் மீதும் சில தாக்குதல்களை நடத்துவோங்கிற டோன்ல பேசியிருக்கிறாங்க. அதாவது ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, நீங்க வந்து எங்களுடைய ராக்கெட் வந்துச்சுன்னா இடைமறிப்பு செய்யாதீங்க அப்படிங்கிற அளவுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. So Saudi Arabia, Jordan already Iran இந்த ஹூதிக்கள் வீசின ராக்கெட்டில் இடைமறிப்பு செய்த நபர்கள் தான். ஸோ இந்த சமயத்துல இந்த கோபமான நிலையில அவர்கள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில யுஏஇ அல்லது சவுதி ஜோர்டான் நாடுகள் ஈடுபட்டுச்சுன்னா நிச்சயமாக அந்த கோபம் நிச்சயமாக இந்த நாட்டின் மீதும் திரும்பும் அப்படிங்கிறதான் எதர்ச்சியான உண்மையாக காணப்படுகிறது. ஸோ கள நிலவரம் இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ இந்த செய்தி அறிவிப்பதற்காகத்தான் இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலுடைய பேர் கோம், ஈரானுடைய நகரம் கோம்ல இருக்கக்கூடிய ஜாம்கரன் என்று சொல்லக்கூடிய மசி மசூதியில பழிவாங்கும் கொடி என்று சொல்லக்கூடிய சிவப்பு கொடியை இன்னைக்கு டாப்ல ஏற்றி இருக்கிறாங்க. இந்த கொடி ஏற்றப்பட்டு விட்டாலே அது பழிவாங்கிய வழி பழிவாங்கி முடியும் வரை அந்த கொடி இறக்கப்படாது. ஸோ அந்த அளவு இன்னைக்கு இந்த சிவப்பு கொடி என்பது இந்த ஜாம்கரன் மசூதியில வந்து ஏற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக பழிவாங்கும் செயல்பாடு என்பது உறுதியாக நடைபெற எல்லா சூழலும் இன்னைக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு மத்திய கிழக்குல அமெரிக்காவுடைய பனிரெண்டு போர்க்கப்பல்கள் வந்து நிக்குது. எதற்குன்னா லெபனான்ல வந்து ஹிஸ்புல்லா கூட இஸ்ரேல் சண்டைக்கு ஆயத்தமாயிருச்சு அப்படின்னு பின்னாடி அமெரிக்கா சைடு இருந்து உதவிகள் என்பது தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அமெரிக்கா வெளிரங்கமாக இந்த போர் வேணான்னு சொன்னாலும் உள்ரங்கமாக இந்த போரை நடத்துவதற்கு ஒரு யூத நாடாகவே அமெரிக்கா இருந்து இன்னைக்கு உதவி செஞ்சுட்டு இருக்குன்னு பார்க்க முடியும். அடுத்து இஸ்மாயில் ஹனியாவுடைய மரண செய்தி கிடைத்த உடனேயே ஹமாஸுடைய உடனடியான ஒரு தலைவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி அரசியல் பிரிவு தலைவராக இருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இஸ்மாயில் ஹனியா ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவராக பதவி இருக்கிறார். அந்த அரசியல் பிரிவு தலைவரில் முன்னாடி இருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா Khalid Mishal. So Khalid Mishal பதவி இறங்கின அப்படின்னா இஸ்மாயில் ஹனியா பதவி ஏறுறாரு. ஏறின கையோட தான் அங்கே அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற சொல்கிற அந்த ரீசனில் வந்து கத்தாருக்கு போயிடுறாரு. ஸோ கத்தாரில் தான் ஹமாஸுடைய தலைமையகம் இருக்குது. அங்கே தான் நான் சொன்ன மாதிரி இஸ்மாயில் ஹனியாவுடைய இல்லமும் இருக்குது. ஸோ அங்கேருந்து தான் அவர் செயல்பட்டு இருந்தார். ஸோ இந்த சுச்சுவேஷனில் இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியா இறந்த பின்னாடி ஹமாஸுடைய புதிய தலைவராக மீண்டும் காலிது மிஷலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். உடனடியாக இந்த விஷயம் வந்து இன்னைக்கு வந்திருக்குது. அதே போல இன்னைக்கு வந்து இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த இறுதி ஊர்வலம் ஜனாசா தொழுகை என்பது ஈரானுடைய தெஹ்ரானில் நடைபெற்றுச்சு. ஸோ இந்த தொழுகை முடிஞ்ச பின்னாடி இந்த உடல் என்பது கத்தாரில் இருக்கக்கூடிய தோஹால ஹமாஸுடைய தலைமை அலுவலகத்திற்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்படும் சொல்லக்கூடிய செய்தி வந்திருக்கு. இது உறுதி செய்யப்படலை. சில நபர்கள் சொல்வது வந்து இல்லை இல்லை ஈரான்லேயே வந்து தெஹ்ரான்லேயே அடக்கம் செய்யப்படுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ உறுதியான செய்தி என்பது இன்னைக்கு வரல. ஸோ இன்னைக்கு இந்த ஊர்வலங்கள் மற்றும் இஸ்மாயில் ஹனியாவுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் எல்லாமே ஈரான்ல இன்னைக்கு வந்து பல லட்ச மக்கள் முன்னணியில நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.